Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விஜயாவுக்கு ரோகிணியை பற்றிய எல்லா விஷயமும் அண்ணாமலை மூலமாக தெரிஞ்ச வந்தவுடனே ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. ஏ ஃப்ராடு இங்கே வா அப்படிங்கிறாங்க. ஆண்டி என்னையா அப்படிங்க, நொன்னியாவா, உன்னையே தாங்க வா அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு மனோஜை பிடிச்சிருந்தது, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. என் பையன் கதாநாயகன்டி, அவனை 1000 பேருக்கு பிடிக்கும், அதனால் நீ வந்து இப்படிலாம் பண்ணுவியா, இந்த வீட்டை ஏமாற்றுவியா அப்படி இப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா இந்த வீட்டை ரோகிணி ஏமாற்றினான்னு சொல்வதை காட்டிலும் ஏமாந்தது என்னமோ நீயும் மனோஜ் தான். பேராசைப்பட்டீங்க, அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தன்னை பெரிய பணக்காரி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ரோகிணி பொண்ணு சொல்லிட்டது. சரி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் வந்து நடந்ததை மாற்றி எழுத முடியாது, மனோஜோட பொண்டாட்டி ரோகிணி தான் அப்படிங்கும்போது அது ஏங்க எழுத முடியாது மாற்றி, கண்டிப்பாக எழுதுகிறோம், இந்த மனோஜுக்கு வேறு கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, பாருங்கப்பா அம்மா ஏதோ சினிமாவுக்கு கதை எழுதுற மாதிரி எழுதிட்டு இருக்காங்க, வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு வாட்டி கல்யாணம் முடியும், அந்த கல்யாணம் மனோஜுக்கு முடிஞ்சிச்சு ஏற்கனவே அப்படிங்கிறாரு. டேய், இந்த ரோகிணிக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அவள் ஏமாத்தானடா கல்யாணம் முடிச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது எப்படி நீ நடக்காதுன்னு சொல்லுவ, நான் நடத்தி காட்டுறேன். டேய் மனோஜ், உனக்கு இந்த ரோகிணி வேண்டான்னு சொல்லுடா அப்படிங்கும்போது ரொம்ப நேரமாக யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. டேய் மனோஜ் சொல்லுடா அப்படிங்கிறாங்க விஜய். உடனே சரிம்மா சரிம்மா சொல்லிடுறேன், ரோகிணி எனக்கு வேண்டாம் அப்படிங்கும்போது மனோஜ் நீங்கள் தான் சொல்கிறீங்களா, உங்களை நான் எந்த அளவுக்கு விரும்புகிறேன், நீங்கள் என்ன எந்த அளவுக்கு விரும்புகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், நான் பொய் சொன்னதுக்கே மகேஸ்வரியை மகேஷ்னு சொன்னதுக்கே உங்களால் தாங்கிக்க முடியல, அப்படி இருக்கும்போது நான் போகிறேன்னு சொன்னால் எப்படி நீங்கள் ஏற்றுப்பீங்க, இல்லைன்னா என்னை அனுப்புகிறேன்னு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி ஏற்றுப்பீங்க, உங்கள் மனசுலேருந்து வரல, நீங்கள் வெறும் வாயிலேருந்து தான் சொல்கிறீங்க அப்படி இப்படிங்கும்போதே அவன் தான் சொல்லிட்டான் முன்னாடி கிளம்புனா கிளம்பு அப்படிங்கும்போது விஜயா என்ன நீ மனோஜ் வந்து சொல்லிட்டான் கிளம்புனா அது எப்படி, இந்த வீட்டு மருமக தான் அவன் அப்படிங்கும்போது இல்லைங்க அதை நான் ஏற்றுக்கிட்டே மாட்டேன், உங்கள்கிட்டலாம் பேசி எனக்கு பிரயோஜனம் கிடையாது, நான் ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுதாங்க. ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி ஒரு வக்கீலை பார்த்து வர சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. வர வந்துருந்தாங்க வீட்டுக்கு. ஏம்மா சொல்லுங்கள், ராஜேஸ்வரி அம்மா சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. சார் என் பையனுக்கும் எனக்கும் ரொம்ப மனச்சங்கடமாக இருக்குது, அது போக எங்களெல்லாம் ஏமாற்றி தான் அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சிருக்கா, என்னையா செய்யலாம் வைக்கலாங்கும் போது இம்மா என்ன செய்யணுமோ செய்யலாம் அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, என் பையனுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கும்போது எம்மா ரோகிணி இங்கே பாருங்கள், நீங்கள் ஏமாற்றி தான் கல்யாணம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போனாங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே தான் போக வேண்டியிருக்கும், அது போக அது சரி வராது, என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கும்போது ரோகிணி யோசிக்காங்க. யோசிக்கும்போது வக்கீல் கூப்பிட்டு தனியாக பேசுகிறாரு. இம்மா பாருங்கள், உங்களுக்குள்ள கதையை பாருங்கள், தேவையில்லாமல் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே இருக்க வேண்டியது வரும். அது போக மனோஜ் கூட நீங்கள் எப்போவுமே சேர முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை ஆகி போகும். இதே இது நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு உங்கள் மனோஜ் உங்களை தேடி வராரு அப்படின்னா கூட சரி எல்லாத்தையும் மன்னிச்சிக்கிட்டு ஏற்றுக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு போகும் அப்படின்ட்டு இருக்கும்போது ரோகிணி யோசிக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, ரோகிணி நீ மனோஜும் வாழத்தான் போகிறீங்க, வைக்க தான் போகிறீங்க, எப்போ வேணால் மன வருத்தமாக இருப்பீங்க வச்சுக்கோங்க. உன் வாழ்க்கையில் புள்ள உண்டுன்னு சொல்லுதாங்க, அது எங்கே அப்படின்னா ரோகிணி திரு திருன்னு முழிக்காங்க, எதுவுமே சொல்ல மாட்டேறாங்க. ஐயா இதெல்லாம் வந்து பொய் தான், யாரோ உங்கள்கிட்ட வேண்டாதே சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது முத்து தான் அப்படிங்க. இதை பாருங்கள், இன்னுமா ரோகிணி வந்து உன்னை காப்பாற்றுக்கணும்னு நினச்சிட்ருக்க அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ரோகிணியோட முதல் புருஷன் சொந்தக்காரங்க வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஐயா முத்து தம்பி தான் கால் பண்ணார், இங்கே வர சொன்னார் அப்படிங்கிறாங்க. முத்து ரொம்பவே முறைக்கிறாங்க, விஜயாவும் முறைக்கிறாங்க, ரோகிணியும் முறைக்கிறாங்க, இவங்கள வர வச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இங்கே விஜயாவுக்கு ஏங்க கண்டவங்களும் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு விஜயா கொஞ்சம் பொறு அப்படிங்கும்போது சொல்லுங்கய்யா அப்படிங்கிறாங்க. முத்து தம்பி தான் ஃபோன் பண்ணி வர சொன்னார். இவங்க அம்மா எங்கே இருக்காங்க எது இருக்காங்கன்னு நாங்களும் விசாரிச்சிட்டேன்யா, அவங்க அம்பத்தூரில் இருக்காங்க அப்படிங்கும்போது, அம்பத்தூரில் இருக்காங்களா? ஆமாம் அம்பத்தூரில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க ஃபோட்டோ இருக்காய்யா அப்படின்னா இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை அண்ணாமலைகிட்ட கொடுக்காங்க. பார்த்துட்டு அண்ணாமலை ஷாக் ஆகிடுறாரு. என்னப்பா அவங்க ஃபோட்டோவை பார்த்து நீ ஒரு மாதிரி ஆகிட்டா, ரோகிணி அம்மா உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது முத்து ஷாக் ஆகிடுறாரு. என்னங்க நீங்களும் ஷாக் ஆகிட்டீங்க அப்படின்னு பார்க்குறாங்க. மீனாவும் ஷாக் ஆகிடுறாங்க. என்ன எல்லாரும் இந்த ஃப்ராடோட அம்மா ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் ஷாக் ஆகிறீங்கன்னு பார்த்துட்டு விஜயாவும் ஷாக் ஆகிடுறாங்க. என்னது அந்த கிறிஷோட பாட்டி தான் எம்மையா அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை. இங்கே பல சுருதி பார்த்துட்டு அப்போ இந்த அம்மா இந்த வீட்டுக்கு எத்தனை வாட்டியே வந்திருக்கு, இவங்க அவங்க அம்மா மாதிரியே காட்டிக்கல, கிறிஷ் இவங்க பையன் மாதிரியே நடந்துக்கல, என்னதான் நடக்கு அப்படிங்கும்போது இதுக்கு மேலே நான் எதுவும் மறைக்க விரும்பல அப்படின்னு சொல்லி ரோகிணி பேச ஆரம்பிக்காங்க. உடனே கல்யாணி இப்போமாவது உள்ளதை சொல்லுமா, நீ யார், எங்களுக்கு சொந்த பந்தம்னு சொல்லு அப்படிங்கும்போது அது என்னமோ உண்மைதான், மொதல் கல்யாணம் என் விருப்பத்தில் நடக்கலை வைக்கல அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, எல்லாமே தெரியுமா, அதை நீ சொல்லிகிட்டே செஞ்சுருக்கலாமாம்மா, நீ ஏன் பெரிய பணக்காரி மலேசியாவிலேருந்து வந்தவா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வரணும், உள்ளதை சொல்லி வரலாம்ல அப்படிங்கும்போது உங்கள் வீட்டு அம்மாவும் உங்கள் பையனும் பணக்கார மருமகளாக இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இருந்தாங்க. அதை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டேன், இதான் நடந்துச்சு. மற்றபடி என்னால் முடிஞ்சது மனோஜ் தான் செஞ்சுருக்கேனே தவிர்த்து மனோஜ் காசுக்கு நான் ஆசைப்பட்டதே இல்லை அப்படிங்கும்போது என்ன ரோகிணி ஆசைப்பட்டது இல்லைங்க, என்கிட்ட வந்து நீ உன் ஃப்ரெண்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு நீ பணம் வாங்கியிருக்க, மறந்துட்டியா அப்படிங்கிறாங்க. என்னடி மனோஜை ஏமாற்றி ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கியா அப்படிங்கும்போது, இல்லை ஆண்டி இல்லை, நான் என் ஃப்ரெண்டு கிட்டான்னு தான் கொடுத்தேன், ஆனால் ஃப்ரெண்டு வந்து கரெக்டாக இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு தான் இருக்கா அப்படிங்கும்போது, ஆமாம் அதெல்லாம் தந்துட்டு தான் இருக்காங்க, ஆனால் ரோகிணி வந்து இப்போ யாருக்கு வாங்கி கொடுத்தான்னு கேட்கணும், ஏன்னா ஒருவேளை ரோகிணியை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டா அந்த பணத்தை எப்படி வாங்குறது அப்படிங்கும்போது, ஏய் யார்கிட்டயே கொடுத்துருக்க அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு வித்யாட்ட தான் கொடுத்துருக்கேன், அவள் தந்துருவா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, ஏங்க இவங்களை சீக்கிரம் வீட்டை விட்டு அனுப்புங்க அப்படிங்கும்போது விஜயா அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கும்போது கீழே சொல்லுதாரு, அம்மா அங்கே பாருங்கள், உங்களுக்குள்ள வருத்தம் வேண்டாம் ரோகிணியம்மா, நீங்கள் எப்படி வகையில் பார்த்துக்கிட்டுங்க, இங்கே கிடந்து நீங்கள் ஏதாவது உரி பண்ணீங்கன்னா அப்புறம் உள்ளே போக வேண்டியிருக்கும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி நம்ம போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. அங்கே வித்யாட்ட போகலாமான்னு பார்க்கும்போது வித்யாவுக்கு கல்யாணம் ஆயிடுது, நம்ம அங்கே போக முடியாது, முருகனும் வித்யாவும் அங்கே இருக்காங்க. இப்போ நம்ம அம்மாட்ட போனால் அம்மாவும் ஃபீல் பண்ணுவாங்க, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ மீனா வந்து ரோகிணி கால் பண்ணுறாங்க, எங்கே இருக்கீங்க ரோகிணி அப்படிங்கும்போது, நான் வெளியே போகணுன்னு நினச்சிங்க போயிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படிங்கும்போது, ஏன் ரோகிணி இப்படி பேசுகிறீங்க, நான் பூ ஒரு ஆள் கொடுக்கணும்னு சொல்லி வெளியே வந்திருக்கேன், என் வீட்டுக்காரர் தான் என்னை நாசுக்கு அனுப்பி விட்டாரு, நீங்கள் வேற எங்கேயும் போயிட வேண்டாம், மனோஜ் வந்து உங்களை ரொம்பவே விரும்புகிறாரு, ஆனால் அத்தை சொல்ல கேட்டுக்கிட்டு இருக்காரு, அது சரி இருக்காது, கொஞ்ச நாள் அதை சரி பண்ணிடலாம், அது வரைக்கும் நீங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை மீனா அது சரி வராது அப்படிங்கும்போது, இல்லை ரோகிணி இப்போதைக்கு சரியாக வரும், உங்கள் பையன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடி தெரியாது, நீங்கள் கிருஷ்ணோட அம்மாவாக இருக்கும்போது நாங்கள் எப்படி அப்படி விட்டுற முடியும், ஏன் நீங்கள் பேசாமல் நீங்கள் வந்து கிருஷ் வீட்லேயே இருந்துட வேண்டியதானே அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா மனசு ரொம்ப சங்கடப்படுவாங்க அப்படிங்கும்போது, சரி ரைட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் தானே சங்கடப்படுவாங்க, பேசாமல் எங்கள் வீட்டில் இருங்க, சீதாவும் கல்யாணம் ஆகி போயிட்டா அப்படிங்கும்போது, கல்யாணம் ஆகி போயிட்டாளா, இல்லை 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 சீதா அங்கே இருக்கா, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான்னு தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை, நம்ம இப்போதைக்கு மீனாவை பயன்படுத்திக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ செஞ்சு மீனாவும் முத்தையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய வேலையை பார்க்கலாம், இப்போதைக்கு நம்ம கதையை சாதிச்சுக்கலாம் மனோஜ் கூட சேர்ந்து வரைக்கும் நினைக்காங்க. அப்போ சீதாவுக்கு ஃபோன் பண்ணி, சீதா அந்த மாதிரி ரோகிணியை வீட்டுக்கு வர சொல்லிடு என்ன அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு வீட்டில் நடந்ததை சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்திருக்காக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ரோகிணி இவ்வளோ பண்ணியிருக்காங்க, கிருஷோட அம்மா யார் தான் இருந்திருக்கா, ஆனால் கிருஷுக்காக நம்ம பார்க்க தானே செய்யணும், அதனால் சத்யாட்ட பைக் வாங்கிட்டு வந்து கூட்டி போயிரு அப்படின்னா சத்யாட்ட பைக் வாங்கிட்டு வந்து கூட்டி போயிருந்தாங்க வீட்டுக்கு. ரோகிணிக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க. உடனே அதில் ஒரு ரூம் இருக்குமா, நீ ரெஸ்ட் எடுத்துக்க வச்சுக்க அப்படிங்கும்போது, சரிங்க 2 நாளைக்கு நான் வேறு ரூம் பார்த்து போயிடுவேன் அப்படின்னு ரோகிணி சீனை போடுறாங்க. நீ எதுக்குமா உனக்கு தனிப்பட்ட முறையில் ரூம் பார்க்கணும், நம்மெல்லாம் சொந்தக்காரங்க தானே, உனக்கு ஒன்றும் அப்படி விட்டுற மாட்டோம், மனோஜ் தம்பி இப்போதைக்கு கோபத்தில் இருப்பாப்புல, அதுக்கப்புறம் சரியாயிரும், மாப்பிள்ளையும் மீனாவும் பேசி சரி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. என் வாழ்க்கையை ஓச்சதே அவங்க தான், இவங்க சரி பண்ணுவாங்களா? எனக்கு வேறு போகிறதுக்கு வேறு போக்கு கிடையாது, அதனால் இங்கே இருக்கேன். ஆனால் நான் உன் மோளையும் மருமகனையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வஞ்சகமாக இங்கே சாப்பாடும் சாப்பிட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, மீனா வீட்டிலேயே இருக்காங்க. இப்போ மீனா வந்து காலைல வந்து இங்கே பார்க்காங்க. ரோகிணி நீங்கள் இருக்கிறது அத்தைக்கு தெரியாது, இங்கேயே இருந்துக்கிட்டுங்க, இப்போதைக்கு நீங்கள் வேலைக்கு எதுக்கும் போக வேண்டாம், வீட்டிலே இருங்க. எப்படியாவது என் வீட்டுக்காரர் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து உங்கள் வீட்டுக்கார்ட்ட ராசிக்கா பேசுன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் ரவியும் பேசுன்னு இருக்காரு. அப்படி பேசி சரி பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு தனியாக வீடு தற்சமயத்துக்கு பார்த்து கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அத்தைக்கு மனசு மாறின பிறகு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, நம்மலாம் ஒரே வீட்டில் இருந்தோம், அதான் நல்லாயிருக்கும், நீங்கள் இல்லாமல் நல்லாவே இல்லை அப்படிங்கும்போது, அப்படி நல்லாவே இல்லையா, நீங்களும் சுருதி நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பீங்களே அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி பேசுகிறீங்க, நீங்கள் இருந்த மாதிரி இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோகிணி ஸ்ருதி கூட இப்போ வரேன்னாங்க அப்படின்றாங்க, உங்களை பார்க்க வரேன்னாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி கால் பண்ணுறாங்க, மீனா அவங்க வீட்டு வாசலில் தான் இருக்கு, உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஏன் ரோகிணி வந்துட்டீங்க வீட்டில், நான் இல்லாத போது நீங்கள் வந்துட்டீங்க, வீட்டு விட்டு நீ வந்திருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லை ஆன்ட்டி ரொம்பவே கோபமாக இருக்காங்க, எப்படி ஒரு வாரம் கழிச்சு எப்படி மாறிடுவாங்க, ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியாவது நான் கடைக்கு போய் மனோஜ்கிட்ட போய் பார்த்து தனியாக பேசி நான் சரி பண்ணிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் இங்கே இருக்கேன் அப்படிங்கும்போது, ரோகிணி எனக்கு ரொம்ப வருத்தம் தான் அவங்க மேலே, நீங்கள் வந்துட்டு கிறிஷோட அம்மாவாக இருந்துட்டு அதை கூட சொல்லவே இல்லை, அவங்க வீட்டுக்கு வரையிலையும் சொல்லவே இல்லை, அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் மனசு சங்கடம். சரி வாங்க எல்லோரும் நம்ம போய் கிறிஷை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரோகிணி போய் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வரல அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் இருங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் மீனாவும் கிளம்பிடுறாங்க. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. அம்மா நீ வீட்டில் இருக்காத வெளில போ அப்படிங்கிறாங்க. கிளம்புறடி கிளம்புறடி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிறிஷ் லேட் பண்ணிகிட்டே இருக்காப்புல. அதுக்குள்ளே மீனாவும் முத்து ஸ்ருதியும் போயிடுறாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இவங்கள பார்த்தோன்னே முத்து என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எல்லாமே தெரியும், உங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது, நாங்களும் ரோகிணி தான் உங்கள் பொண்ணுன்னு தெரியாமல் நாங்களும் இல்லாமல் பேசிட்டோம் வச்சுட்டோம், என்ன இதை நினைக்காதீங்க, கிறிஷை வந்து எங்கள் வீட்டு பையனாக்குன்னு நினச்சோம், இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் வரப்போகிறான், அதை நினச்சி அதுக்கு ஒரு சந்தோஷப்படுறதா இல்லை மனோஜும் உங்கள் பொண்ணும் பிரிஞ்சிருக்காவளா நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியல. உங்கள் பொண்ணும் வேற எங்கேயும் இல்லை, மீனா வீட்டில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சப்போர்ட்டாக தான் இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட வந்து சொன்னால் மன சங்கடப்படுவீங்கன்னு தான் அந்த ரோகிணி சொல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோகிணி பின்னாடியே வந்துடுறாங்க. உடனே வாங்க ரோகிணி அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. ஏன் மீனா இங்கே வந்தீங்க, நான் தான் வர வேண்டாம் வைக்க வேண்டாம்னு சொன்னோம்ல, எங்கள் அம்மா மன சங்கடப்படணும்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க.
பாருங்கள் ரோகிணி சங்கடப்பட தான் செய்வாங்க, எப்படியாவது பேசி சரி பண்ணிடலாம். இதுக்கு ஒரே வழி பாட்டி தான். நம்ம எல்லாரும் ஒரு நாள் பாட்டியை போய் பார்க்கணும். பார்த்துட்டு அங்கே நடந்ததை சொன்னால் பாட்டி அதை ஏற்றுப்பாங்க கண்டிப்பாக. அவங்களுக்கு நியாயம் எதுன்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு ஒரு வழி இல்லை, இப்போதைக்கு வந்து இவங்கெல்லாம் பேசினது தான் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் எல்லாரும் கிராமத்துக்கு போகிறாங்க. விஜயாவுக்கு தெரியாமல் மீதி எல்லாருமே கிராமத்துக்கு போகிறாங்க. அண்ணாமலையும் விஜயாவும் மனோஜும் தவிர மீதி எல்லாம் கிராமத்தில் போய் இருக்காங்க. பாட்டி இவங்களை பேரும் பார்த்தோன்னா பயங்கர சந்தோஷம். இவ்வளோ பேரும் ஒன் போல் வந்திருக்கீங்களா, இப்போதைக்கு விசேஷம் எதுவும் இல்லை, வந்திருக்கீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்காங்க. அப்போ முத்து தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி கதை பாட்டி அப்படிங்கும்போது, ஓ இந்த ரோகிணிக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் புள்ள இருக்கா, அதை கிறிஸ்து பையன் தான் வந்து மௌனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஏம்மா லட்சுமி நீனா சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கும்போது எனக்கு சொல்ல விடலை, நான் பல முறை சொன்னேன் உள்ளதை சொல்லுமா உள்ளதை சொல்லுமாங்கும்போது என் வாழ்க்கை அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லாமையே மறைச்சி விட்டா. இப்போ எப்படியாவது பேசி ஒழுங்கு பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காலிலேயே விழுகுறாங்க. உடனே சரி சரி அதுக்கெல்லாம் காலில் விழாதியே, நான் பேசி ஒழுங்கு பண்ணுதேன், 2 நாளைக்கு இங்கே இருங்க அப்படிங்கும்போது 2 நாளைக்கு எப்படி பாட்டி இருக்க முடியும், நாங்கள் உடனே உங்களை கூப்பிட்டு கிளம்பணும் அப்படிங்கும்போது அதுவும் சரி தான் அப்படின்னு சொல்லி இங்கே விவசாய வேலையில் ஆளை மாற்றி விட்டுட்டு முத்து கூட காரில் ஏறி போகிறாங்க. 2 காரில் நேராக விஜயா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ மற்ற ஆள்கள் பூரா வெளியே நின்றுக்கிடுங்க, ரோகிணி மட்டும் நான் முதல்ல கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரோகிணியை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே விஜயா ரொம்ப தோரணையாக ஃபேனை போட்டு உட்காந்துட்டு அந்த ராஜ சேரில் உட்காந்துக்கிட்டு பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. விஜயா அப்படிங்கிறாங்க. இது அத்தை சொண்டு மாதிரி தெரியுதுன்னு திரும்பி பார்த்தாங்க. ரோகிணியை கையில் பிடிச்சி வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு அத்தை இந்த ரோகிணியை வெளியே போய் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. அத்தை அவள் ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கா அப்படிங்கும்போது ஏன் நீ சொல்லலையா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் என்னத்தை பொய் சொன்னேன் அப்படிங்கும்போது, நீ கல்யாணம் முடிக்கும்போது என்ன சொன்ன, நான் பட்டத்துலேருந்து பட்டம் படிச்சிருக்கோம்னு விசாரித்து பார்த்தா நீ 10 தான் படிச்சிருக்க, என்ன சமைக்க தெரியும்னு சமைக்க தெரியல, இப்படி எல்லாத்தையும் ஏமாத்தானே வந்த அப்படிங்கிறாங்க. அத்தை நானாவது அதை தான் அத்தை ஏமாத்தினேன், அவன் கல்யாணம் ஆனது ஏமாத்திருக்கான், இதை ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சின்ன தப்பு செஞ்சாலும் தப்பு தானே, பெரிய தப்பு செஞ்சாலும் தப்பு தானே, எல்லாம் தப்பு தானே. சரி அந்த ரோகிணி பிள்ளை ஏதோ பண்ணிட்டு மனோஜை விரும்பியிருக்கா பண்ணிட்டா, என்ன மொதல் புருஷன் இருக்கையில் பரவாயில்ல, என்ன அவன் இல்லை, அடுத்த இடத்துல மனோஜை போச்சு பார்த்துட்டா, மனோஜை பிடிச்சி போச்சு, 2 பேரும் நல்லா இருக்கட்டும், சின்னஞ்சிறுசுல பிரிக்காத, அது நல்லது கிடையாது அப்படிங்கும் முதல்ல மனோஜ் வேறு இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு, அந்த இடத்துல இருந்து நாளை கழித்து மாப்பிள்ளை பார்க்க வராவோ, அதனால் இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, போக சொல்லுங்க அப்படிங்கும்போது, டேய் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்காமா அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து வராங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. சரி மனோஜுக்கு வேறு இடத்துல பொண்ணு பார்க்கலாம், பொண்டாட்டி சரியில்லைன்னு அவன் முடிவு எடுக்கான். சரி உனக்கும் வேறு இடத்துல பொண்ணு பார்ப்பான் அண்ணாமலை, உனக்கும் பொண்ணு சரி கிடையாது அப்படிங்கிறாங்க. என்னத்த எப்படி சொல்றீங்க நான் இருக்கும்போது அப்படிங்கிறான். நீ இருக்கும்போது அண்ணாமலைக்கு கல்யாணம் முடிக்க முடியாது, அவர் ரோகிணி இருக்கும்போது மனோஜுக்கு முடிக்கலாமா அப்படிங்கிறாங்க. அத்தை இவ ஏமாத்தானே முடிச்சிருக்கா அப்படின்னு. நீ ஏமாத்தான் முடிச்ச, ரோகிணி இந்த வீட்டு ஒரு நாளாக வந்த பிள்ளை, இங்கே தான் இருப்பாள், அண்ணாமலை எல்லாரையும் வீட்டுக்குள்ளார சொல்லு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ளே வராங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் எங்கள் அத்தையை கூப்பிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி முத்தையும் மீனாவும் மட்டும் ரொம்பவே கோவத்தில் முறைக்காங்க இந்த விஜயா. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.